ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மாந்திரீக கலை அண்ட் மாந்திரீக வித்தை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்ற மாதிரி இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம சேனலில் உங்களோட வாழ்க்கையில் நல்ல நேரம் இருந்துமே முன்னேற்றம் இல்லையா? நீங்கள் ஒவ்வொரு காரியங்களும் எதிர்பார்த்து அது நடக்காமல் போகுதா? அதே போல் அரசாங்க வேலை எதிர்பார்த்து அதுவும் கிடைக்காம போகுதா? அதே போல் வந்து நல்ல திருமணம் அமையல, வரன் பார்க்குறீங்க, அது அமையல நல்ல முறையா அப்படின்னு அதையும் நினைக்கிறீங்க. அதே போல் வந்து கல்வியில் ஒரு முன்னேற்றம் ஒரு எதுவும் இல்லையா? வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா? அதே போல் வந்து தொழிலில் முன்னேற்றம் இல்லையா? வருமானம் வந்து அந்தளவு வர்றது கையில் நிற்கலையா? அந்தளவு ஒரு நல்ல வேலை கிடைச்சா அதுக்கு தகுந்த வருமானம் இல்லையா? இது மாதிரி பல பிரச்சனைகள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் என்னென்னாக்கா, நல்ல நேரம் இருந்து உங்களோட அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கலையா? அதிர்ஷ்டம் வந்துச்சு அதை பயன்படுத்த முடியலையா? அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கான தீர்வு தான் நான் சொல்ல போகிறேன். உங்களோட ஜாதகம் இருந்ததுன்னா ஜாதகத்தை எத்தனை பக்கங்கள் இருக்கோ அத்தனை பக்கங்களை நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதே போல் வந்து ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், ராசி, கிரகங்கள் மாறுபடும். அப்படிங்கும்போது அந்தந்த கிரகத்துக்கு உண்டான ராசி, நட்சத்திரம், கிரகத்தை வச்சு நம்ம வந்து யாருக்கு என்ன நேரம் வருதோ அந்த டைமில் எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி நம்ம எல்லாேருக்கும் தாயத்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்ல முறையாக பண்ணித்தரோம். அதே போல் வந்து நம்ம பண்ணி கொடுத்த அடுத்த 3 மாதத்துலையும் 6 மாதத்துலையும் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே போல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன அழுத்தங்கள் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் வந்து 9 கிரகங்களும் ஒவ்வொரு தொழிலை செய்யும். அது வந்து என்னென்னாக்கா, இப்போ சூரிய பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சூரிய பகவான் வந்து கண் சம்மந்தமானது, அதாவது உஷ்ண சம்மந்தமான, அதே போல் குடும்பத்தில் தந்தை ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம். அப்படிங்கும்போது அந்த வழியில் பல பிரச்சனைகள், சிக்கல்களை உண்டாக்கும். அதே போல் சந்திர பகவான் எடுத்திங்கன்னா, சந்திர பகவான் மனசு சம்மந்தமான விஷயங்களையும், அதே போல் வந்து நோய் சம்மந்தமான விஷயங்களையும் அவர் காட்டுவார். அதே போல் குழப்பங்களை உண்டு பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து தாயார் ஸ்தானத்துக்கு உண்டானவர் இவர். அதே போல் என்னென்னாக்கா, செவ்வாய் பகவான் இவர் வந்து உதர சம்மந்தமாகவும், அதாவது தோஷம் சம்மந்தமாகவும் இவர் பண்ணுவார். இவர் சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆள். அதே போல் புதன் பகவான் என்னன்னாக்கா வித்தை புத்தி இது மாதிரி விஷயங்களுக்கு அவர் வந்து கல்விக்குண்டான யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். இவர் வந்து தாய்மாமன் வழியில் வருவார். அதே போல் குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, குரு பகவான் சகல யோகங்களையும் நல்ல குணம் நல்ல வளங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம். ஒருத்தருக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அவர். அப்படிங்கும்போது ஏன்னாக்கா இவர் வந்து குரு ஆசானுக்கு உண்டான இடத்துல இருக்கக்கூடியவர். இவர் வந்து இது மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடியவர். அதே போல் சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து செல்வ வளம், தனதானியம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். இவர் வந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், அதாவது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே போல் வந்து ராகு கேது வந்து முன்னோர்கள் ஸ்தானத்தில் வருவாங்க. எப்படின்னாக்கா அவங்க வந்து குலதெய்வத்தில் வருவாங்க. குலதெய்வத்துக்கு இது நல்ல கிரகங்கிறதுனால குலதெய்வத்தில் வருவாங்க. இவங்க தான் முன்னோர்கள் அப்படிங்கும்போது குலதெய்வம் ஸ்தானத்துக்கு வருவாங்க. குலதெய்வம் வந்து நமக்கு வந்து துணை இல்லை, குலதெய்வம் ஏன் விலகி நிற்கிது, என்ன காரணம் ஏதுங்கும்போது இந்த ராகு கேது சஞ்சாரத்தில் சரியில்லைனாக்கா குலதெய்வம் விலகி நிற்கும், குலதெய்வம் காவலுக்கு வராது, உதவி செய்யாது. இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. ராகு கேதோட வேலை இதுதான். சர்பதோஷத்துக்கும் இதுதான் காரணம். அதே போல் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு தடை உண்டாகிறது இந்த கிரகங்கள் தான். அடுத்து அதே போல் என்னன்னாக்கா சனி பகவான் இவர் தான் வந்து கர்மகாரகன். நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாத்துக்கும் பலனாக கொடுக்கக்கூடியவர் இவர் தான் சனி பகவான். இவர் தான் கர்மகாரகன். நம்ம 100% நன்மை செஞ்சால் 100% அதுக்கான பலனை நன்மையை கொடுப்பார். அதே போல் 100% கெடுதல் செஞ்சால் 100% கெடுதலுக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்படி பண்ணக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். இப்படி 9 கிரகங்களும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு தொழிலையும் செஞ்சிட்ருக்கும்போது நமக்கு வந்து எத்தனையும் செய்யும்போது ஒரு கிரகம் கொடுக்கக்கூடியதை இன்னொரு கிரகம் கெடுக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பார், எவர் தடுத்தாலும் சனி கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அதே போல் வந்து பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. புதன்கிழமை சில காரியங்களை பண்ணணும்பாங்க. அதே போல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பழமொழியும் ஒரு சொல் வழக்கு இருக்குது. அது எப்படி நடக்கும் அப்படிங்கும்போது யாருக்கு எவ்வளோ நல்ல நேரம் இருந்தாலும் இது வந்து நமக்கு பிரச்சனையை கொடுத்து அதிர்ஷ்டத்தை கை கொடுக்க நல்ல நேரம் இருந்தும் நம்மளால் சாதிக்க முடியலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. அப்புறம் ஒருத்தருக்கு செய்வன போக்குவரத்து இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருந்து தடை வந்துக்கிட்டு இருக்கும். அந்த கிரகங்கள் வந்து பலனை இழக்கும்போது, பலத்தை இழக்கும்போது அது மாதிரி செய்வன போக்குவரத்து இதெல்லாம் நம்மளை பாதிக்கும். சிலருக்கு செய்வன போக்குவரத்து ரகசியமாக செஞ்சுருவாங்க, யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்தளவு வாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது செய்வனை தானாங்கிறது சிலருக்கு அதில் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அது செய்வனை தானா அப்படிங்கிறது கூட சந்தேகமாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா சிலருக்கு செய்வனை இருந்தும் இருக்குன்னு சொன்னாலும் சிலர் நம்ப மாட்டாங்க. அந்த நம்பக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து இந்த கிரகங்கள் சில கிரகங்கள் கொடுக்காது. செய்வனை பாதிக்கும். செய்வனை பாதிப்பு கொடுக்கும்போது சிலருக்கு வந்து பிரச்சனைகள் வரும். அது செய்வனை தான் அப்படின்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அதே போல் என்னாக்கா செய்வனையால் பாதிப்பு உண்டு ஆனவங்க அதை அனுபவித்து பார்த்து தான் இது உண்மை செய்வனை இருக்குங்கிறது சிலர் நம்புவாங்க. சில பேர் இறந்து போன துஷ்ட ஆத்மாக்கள் வந்து அவரை வந்து குடும்பத்தை முன்னேற விடாது. அந்த துஷ்டாத்மாக்களுக்கு இந்த யார் போய் பிரச்சனை படுதோ அவங்களோட குடும்பத்தெல்லாம் அந்த துஷ்டாத்மாக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், இல்லை அவங்க மூலமாக ஏதாவது இறப்பு நடந்திருக்கும், இல்லை அந்த துஷ்டாத்மாவோட குடும்பத்துக்கு இவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணும்போது இந்த துர ஆத்மாக்கள் வந்து தடை பண்ணிகிட்டு இருக்கும். அதே போல் அந்த ஜின்னு சைத்தான் இந்த மாதிரி வச்சு ஏவல் பண்ணும்போது அந்த ஏவல் தேவதைகளும் துஷ்ட தேவதைகளும் போய் அவங்கள வந்து என்னென்னாக்கா யாருக்கு பண்ணியிருக்காங்களோ அவங்களோட காரியங்களை தடை பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் குடும்பத்தை பிரித்து வைக்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் உண்டாகும். இந்த கிரகங்களும் செய்யும், துஷ்ட சக்திகளும் செய்யும். அந்த கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அந்த துஷ்ட சக்திகள் வேலை செய்யும். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா துஷ்ட சக்தி வேலை செய்யாது. அதே போல் கிரகங்கள் தன்னோட தொழிலை வந்து பரமனின் படைப்பின்படி பரமேஸ்வரன் ஆனப்படி கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்யும்போது, எந்த கிரகமும் தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்கும்போது தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடும்போது என்னன்னாக்கா, தெய்வம் வந்து நமக்கு இந்த விஷயங்கள் விதிப்படி நடக்கணும் அப்படிங்கும்போது நடந்துகிட்டு இருக்கும்போது தெய்வங்கள் வந்து நமக்கு கை கொடுக்காது. நமக்கு கெட்ட நேரம் வந்து நமக்கு சோதனையெல்லாம் அனுபவிக்கணும்னு நம்ம ஜாதகத்தில் விதிப்படி கிரகங்கள் அதோட பலனை கொடுக்கும்போது எந்த தெய்வத்தை போய் கூப்பிட்டாலும் தெய்வம் வந்து நமக்கு வந்து கை கொடுக்காது. ஏன்னா நம்ம பண்ணின புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் தெய்வம் வந்து கொடுத்து அந்த கிரகங்களுக்கு கெடுபலனை குறைக்கும். நம்ம பாவங்கள் அதிகமாக பண்ணியிருந்தாலும் அப்போ தெய்வங்களை கூப்பிட்டாலும் வராது, கிரகங்களும் தன்னோட கர்ம வினை பலனை குறைச்சிக்காது. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் நம்ம வந்து வாழ்க்கையில் அனுபவித்து கஷ்டங்கள் பட்டு மேலே வந்திருப்போம். அதே போல் வந்து தொழிலில் வந்து 10 ரூபா வருமானம் வரும், வருமானத்துக்கு செலவு இருக்கும். அதே போல் சிலருக்கு வருமானம் இருக்காது. ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்குது, நான் செஞ்சு தடைப்படுதும்பாங்க. அதில் சில கிரகங்கள் வந்து மறைமுகமாகவே சில காரியங்களை செய்யும். அதே போல் வந்து மறைவு ஸ்தானத்துலேருந்து சில கிரகங்கள் வேலை செய்யும், விரய ஸ்தானத்துலேருந்து சில கிரகங்கள் வேலை செய்யும். ஒவ்வொரு கிரகங்களும் தன்னோட வேலையை செஞ்சு வந்து நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். மனுஷனோட தலைக்கணத்தையே அந்த 9 கிரகங்கள் தான் சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் கணிச்சு வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லாருக்கும் நல்ல நேரம் இருந்து நல்ல நேரம் இருந்தும் எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலை, எனக்கு சோதனை மேலே சோதனை வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க உங்களோட ஜாதகத்தை எடுத்து என்ன பண்ணுங்க, எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு முறையாக பூஜை செஞ்சு எல்லாமே உங்களுக்கு சரி பண்ணி தரேன். என்னால் என்னுடைய சக்திக்கு முடிஞ்ச அளவு பூஜை பண்ணி இதுவரையும் எல்லாருக்கும் கொடுத்து எல்லோரும் பிரச்சனையும் தீர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்பிக்கை இருக்கிறவங்களும் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டு 1001 ரூபா எனக்கு காணிக்கை அனுப்புங்க. அனுப்பிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புங்க. நான் உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லான தாயத்து பண்ணித்தரேன். வேணுங்கிறவங்க தாயத்து நம்ம ஆர்டர் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டு 1001 ரூபா காணிக்கை செலுத்திட்டு நேரில் வந்து பொருளை வாங்கிட்டு போகிறவங்க நேரில் வாங்க. கொரியர் மூலம் வேணுங்கிறவங்க கொரியர் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எனக்கு கரெக்டாக அனுப்புங்க. சில சமயம் கொரியர் வர லேட் ஆகுது, முன்ன பின்ன. நான் 2 நாளில் போகிற கொரியர்லாம் ஒரு வாரம் கூட ஆகுது. அதனால் நான் போடலன்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். சில பேர் லேட்டாக வந்து பிக்கப் ஆகுது அப்படின்றாங்க. அது மாதிரி கொஞ்சம் எல்லாம் எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா நான் கொரியர் அனுப்புனது முன்ன பின்ன வர்றதுக்கு லேட் ஆகுது. சில கொரியர் சர்வீஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த கொரியர் நம்ம சென்ட் பண்ணும்போது அமௌண்ட்டை வாங்கிட்டு கொரியர் போடுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொரியர் கவரில் எழுதிட்டு கால் நம்பருக்கு கால் பண்ணாக்கா சுவிட்ச் ஆஃப்னு போய் சொல்லிவிட்டு கொரியர் ரிட்டன் போட்டுறீங்க. சில கொரியர் ஆஃபீஸ்லேயே இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குது. சரிங்களா? தயவு செஞ்சு நான் கொரியர் போட்டுட்டு கன்சைன்மெண்ட் நம்பர், ரெசிப்ட் நம்பர் எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். அதை வந்து செக் பண்ணிக்க, ட்ராக் பண்ணி எங்கே இருக்குன்னு செக் பண்ணிக்கங்க. நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொரியர் போட்டுட்டு தான் இருக்கேன். நம்ம கஸ்டமர் கிளைண்ட் எல்லாருக்குமே கொரியர் வந்துட்டு தான் இருக்குது. அது 2 நாள் 3 நாளுக்கு முன்ன பின்ன ஆகுது. தயவு செஞ்சு அதனால் யாரும் தப்பாக நினைக்க வேணாம். சொன்ன மாதிரி சொன்ன தேதிக்கு நம்ம அனுப்பிச்சிடுறோம். சிலருக்கு என்னன்னாக்கா பூஜை சொன்ன தேதியில் பண்ண முடியாமல் கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா தெய்வத்துக்கு அந்த அளவு நம்ம பூஜையில் உட்காந்து அவரோட அனுகிரகத்தை வாங்கி தான் செய்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது உங்களோட நேரங்கள் நல்லா இருந்தாக்கா பூஜை முறைகள் சீக்கிரம் முடியும். கொஞ்சம் நேரங்கள் உங்களுக்கே சோதனை அப்படி இருக்கும்போது இந்த பூஜை முறைகள் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து பூஜை பண்ணி கொடுப்பேன். நம்மளோட சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு இருந்துக்கிட்டு இருக்கணும். மறக்காமல் நம்ம மாந்திரீக கலை மாந்திரீக வித்தை யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா ஒரு விஷயத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த கள்ளக்காதல் சம்மந்தமாக நம்மளை யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம். கள்ளக்காதல் வந்து நம்ம அது பண்ணுறது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் அது மாதிரி பண்ணிகிட்ருக்கிறீங்க.